அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு, உங்களுக்கு விநாயகப் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே நமக என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும், அதே போல் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும், இன்றைக்கி நீங்கள் பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் நீங்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப்போகுது. உங்களுடைய நம்பிக்கை உணர்வோடு நீங்கள் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். இன்று இனிமையான வார்த்தைகள் மூலமாக பிறரை வெல்லக்கூடிய நாளாகவும் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாளாகவும் அமைகிறது. பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். பணியில் உங்களுடைய செயல்திறனுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இனிமையான வார்த்தைகள் உங்களது துணையை மகிழ்விக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் தாராளமானதாக காணப்படுகிறது. வங்கி இருப்பு உயர காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையான மனநிலை கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய உறுதியோடு நீங்கள் காண் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இறுக்கமான பணிகள் மும்முரமாக இருப்பீர்கள். இன்று பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கம் பராமரிக்க வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அமைதியான சகஜமான அணுகுமுறை மூலமாக இனிமே இனிமையற்ற தருணங்களை தவிர்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. இன்று தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கட்டுப்பாட்டோடு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வெந்நீர் குடிப்பதன் மூலமாக சளியை தவிர்க்க முடியும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். குறைந்த முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். சிறந்த செயல்திறன் மூலமாக திறமைகளை நிரூபிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான புதிய வாய்ப்புகளை உருவாக்கலாம். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துவதன் மூலமாக பணியில் முன்னேற்றம் காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்ப வளர்ச்சி மற்றும் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சி குறித்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். வங்கி இருப்பு உயரும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மன உறுதி மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்களை காண்பீர்கள். புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது திறமை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான உறவு முறை கொண்டிருப்பீர்கள். இதனால் துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய பணம் இன்று காணப்படும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக உங்களுக்கு இருக்காது. ஆன்மீக பயணங்கள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று பயணங்கள் மூலமாக பலனுள்ள மாற்றங்கள் ஏற்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படலாம். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். உறவின் சிக்கலை தவிர்க்க நீங்கள் துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துணையின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. இதற்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலமாக சாதகமான பலன்களை காண முடியும். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணியின் போது நீங்கள் விழிப்புடன் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வளர் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சமநிலை அணுகுமுறை மேற்கொண்டு நல்ல புரிந்துணர்வை பராமரியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பணத்தை விவேகத்துடன் கையாள்வதன் மூலமாக நிலைமையை சிறப்பாக சமாளிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அமைதி பெறலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். அவற்றின் மூலமாக லாபகரமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களுடைய செயல்திறன் அபாரமானதாக இருக்கும். பணிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி ஒன்றை பற்றி துணையுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். துணையுடன் கொண்டாடி மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக இன்று உங்களுக்கு சூழ்நிலை வருத்தத்தை கொடுக்கலாம். அத்தகைய சூழ்நிலையை கையாள்வது கடினமாக அமையலாம். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படலாம். நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட மனநிலை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தலைவலி மற்றும் சளி தொல்லையால் அவதிப்பட நேரிடலாம். எரிச்சல் ஊட்டக்கூடிய உணர்வுகளை கையாள நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டமான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை சிறப்பாக செய்ய கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் ஸ்திரத்தன்மையை தக்க வைக்க துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. கூடுதல் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானத்தில் ஈடுபடுவதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். என்றாலும் உறுதி மற்றும் சளைக்காத குணம் மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை எதிர்மறை விளைவுகள் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு சிறப்பாக பணியாற்ற தடையாக இருக்கலாம். சில கட்டுப்பாடுகள் சிறந்த பலனை காண தடையாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கவனமற்ற பேச்சு காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். உறவில் நல்லிணக்கம் காண நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் கலந்தே காணப்படும் நாளாக அமைகிறது. சேமிப்பை உயர்த்துவது கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக நரம்பு பிரச்சனை காணப்படலாம். அமைதியாக இருந்து பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இதன் மூலமாக திருப்தி உண்டாகும். வெற்றிக்கான எளிய அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணியில் நீங்கள் திறமையாக செயல்படுவீர்கள். இதனால் திருப்தி கிடைக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நண்பர் இல்ல விழாவில் பங்கு கொள்ள பயணம் மேற்கொள்ளும் போது துணையுடன் அமைதியான தருணங்களை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். கணிசமான தொகையை காண அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையப்போகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை மேம்படுத்திக் கொள்ள இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுடைய செயல்திறன் சாதகமான பலன்களை கொடுக்கும். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இனிமையான வார்த்தைகளால் துணை மகிழ்ச்சி உறுவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிக அளவில் காணப்படுகிறது. தேவைகளை சமாளிக்க நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களுடைய நம்பிக்கை மற்றும் மனதிடம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.